சீமான் தொடர்ச்சியாக இலங்கையில தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமான புலிகள் இயக்கத்தின் சின்னங்களையும் புலிகளையும் பயன்படுத்தி அவர் பாரிய அளவில் நிதிகளை திரட்டி அதனூடாக ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அந்த அரசியலால எந்த விதமான லாபமும் இலங்கை மக்களுக்கும் கிடையாது, இந்திய மக்களுக்கும் கிடையாது. இலங்கையின் உள்நாட்டு பிணக்கினை தனது அரசியல் லாபத்துக்காக சீமான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது கண்கூடாக தெரிகின்றது. கச்சத்தீவு குறித்து விஜய் பேசியதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், சீமான் விஜய் போன்றவர்கள் இந்திய இளைஞர்களுக்கு மிக மோசமான வன்முறை கலாச்சாரத்தையும் சினிமாவின் அழகியலை தமது வணிக நோக்கங்களுக்காக பாவித்தவர்களாகவும் தான் அறியப்பட்டிருக்கின்றார்கள்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கச்சத்தீவு குறித்து விஜய் பேசியதை நாம் சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், விஜயுடைய இந்த மேம்போக்கான அறிக்கை எந்த விதமான கச்சத்தீவு குறித்த எந்த விதமான ஆழமான ஆய்வுகளுமற்ற ஒரு அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. காரணம், கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. கச்சத்தீவின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு கிட்டத்தட்ட 400-450 ஆண்டுகள் பழமையான ஆவணங்கள் எம்மிடம் இருக்கின்றது. 1600கள்ல இருந்து எம்மிடம் ஆவணங்கள் இருக்கின்றது. இந்த கச்சத்தீவு இந்தியா எமக்கு அளித்ததல்ல, எமது உரிமையை நிலைநாட்டி அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நாம் இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டது, அல்லது நாம் எமது உரிமையை நிலைநாட்டி எமக்குரிய ஒரு காணியை, ஒரு இடத்தை நாம் மீள பெற்றுக்கொண்டதே கச்சத்தீவு ஆகும். கச்சத்தீவு குறித்து விஜய் பேசுவதற்கு முன்பாக இது குறித்து ஒரு அரசியல்வாதியாக, அவர் தற்பொழுது ஒரு நடிகர் என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மிக நிச்சயமாக பொறுப்புடன் இது குறித்து ஆராய்ந்து பேசியிருக்க வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. காரணம், விஜயினுடைய சினிமா செல்வாக்கினால் பல்லாயிரக்கணக்கான அல்லது பல லட்சக்கணக்கான சாமானிய இளைஞர்கள் அவரை பின்தொடர்கின்றார்கள். இந்திய அரசியல்ல அவர் முன்வைக்கின்ற அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களை நாமும் எமது ஆதர்ச தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் சமூகத்துக்கு யாரை அறிமுகப்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில விஜயுடைய பெரியாரிய அம்பேத்கர் கருத்துக்களை, அம்பேத்கரையும் பெரியாரையும் இந்திய சமூகத்தின் இளைஞர்கள் மத்தியிலும் சர்வதேச ரீதியில் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலையும் அவர் அறிமுகப்படுத்தியதை இட்டு நாம் பெருமை கொள்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அதே நேரம் மிக கனிவாக அவரிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கின்றோம். இந்த கச்சதீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானது, நாம் இந்தியாவிடமிருந்து இதை பலாத்காரமாக பிடுங்கி எடுக்கவில்லை. இது எமக்கு உரித்தான ஒரு நிலம். இந்த நிலத்தின் ஆவணங்கள் சர்வதேச சட்டங்களூடாக நாம் அந்த ஆவணங்களை கொடுத்து எமது நில உரிமையை ஸ்தாபித்து அந்த உரிமையை நாம் நிரூபித்து எம்முடைய நிலத்தை நாம் இந்தியாவிடமிருந்து 1974ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டோம். மற்றும்படி நாங்கள் இந்திய மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ தமிழர்களையோ எமது எதிரிகளாகவோ அல்லது இந்த கச்சதீவு பிணக்கினூடாக நாம் இரண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு அல்ல. இலங்கை பிரச்சனை தொடர்பாக இந்த கச்சதீவு தொடர்பாக சில இந்திய அரசியல்வாதிகளின் கருத்துகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையாக இருக்கல்ல. முக்கியமாக சீமான் அவர்களுடைய கருத்து, கச்சதீவு எமக்குத்தான் சொந்தம், நாம் இலங்கைக்கு அதை கொடுத்தோம் என்கின்ற தொனியில இந்தியா கச்சதீவை கொடுத்தது என்பது தவறு. ஆவணங்கள் மூலம் எமது சொத்துரிமையை நாம் நிலைநாட்டி இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டோம் என்பதை சீமான் அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து அந்த ஒரு ஆழமான அரசியலாக இருக்கவில்லை. அது வழமையாகவே இலங்கையின் உள்நாட்டு பிணக்கினை தனது அரசியல் லாபத்துக்காக சீமான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது கண்கூடாக தெரிகின்றது. இலங்கையில தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமான புலிகள் இயக்கத்தின் சின்னங்களையும் புலிகளையும் பயன்படுத்தி அவர் மிக பாரிய அளவில் நிதிகளை திரட்டி அதனூடாக ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அந்த அரசியலால எந்த விதமான லாபமும் இலங்கை மக்களுக்கும் கிடையாது, இந்திய மக்களுக்கும் கிடையாது. இந்திய இறையாண்மைக்கு மிக பாரிய ஒரு ஆபத்தானது இவருடைய அரசியல். உண்மையிலேயே இலங்கை மக்கள் மீது இவருக்கு கரிசனை இருந்திருந்தால் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இலங்கை அகதிகள் இந்தியாவில் இன்றும் கூட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிக இழிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகில் ஏனைய பல நாடுகள் இலங்கை அகதிகளுக்கு சமமான அந்தஸ்து அளித்து இன்று இந்த உள்நாட்டு பிணக்கினால் ஏனைய நாடுகளுக்கு சென்ற இலங்கையர்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேறி அபிவிருத்தி அடைந்த சமூகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் வாழ்கின்ற இலங்கை அகதிகள் தான் மிகவும் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இற்றை வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக வாழ்பவர்களுக்கு கூட இந்திய குடியுரிமை கூட வழங்கப்பட்டிருக்கவில்லை. அண்மையில தான் நாங்கள் பத்திரிகை செய்திகளூடாக தெரிந்து கொண்டோம், இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வருபவர்கள் சட்டவிரோதமான சட்டவிரோதமான குடியேறிகள் அல்ல என்ற ஒரு தீர்மானம் இந்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக அறிகின்றோம். ஆகவே சீமானுடைய அரசியலால எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. சீமான், விஜய் போன்றவர்கள் இந்திய இளைஞர்களுக்கு இந்திய சினிமா ஊடாக மிக மோசமான வன்முறை கலாச்சாரத்தையும் பெண்களை போகப் பொருளாக சித்தரிப்பதையும் சினிமாவின் அழகியலை தமது வணிக நோக்கங்களுக்காக பாவித்தவர்களாகவும் தான் அறியப்பட்டிருக்கின்றார்கள். உலகில் கல்ட் கிளாசிக்கல் சினிமா ஒரு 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 கலை. அந்த கலை உலகளாவிய ரீதியில சிறந்த சினிமா, கல்ட் கிளாசிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சினிமா பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒரு சில்ட்ரன் ஆஃப் ஹெவனோ அல்லது த பியானிஸ்ட் எனப்படுகின்ற ஒரு படமோ அல்லது உலகளாவிய ரீதியில் அந்த சினிமா ஊடாக உலக மக்களின் உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் பேசிய கலைகள் எவ்வளவோ இருக்கின்றது. ஆனால் இவர்களுடைய திரைப்படங்கள் முழுக்க முழுக்க வன்முறைகளையும் பெண்களை போகப் பொருளாக காட்டுவதையுமே கொண்ட இளைஞர்களை தவறான வழிகளுக்கு உட்படுத்துகின்ற சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் வணிக நோக்கு சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் உருவாக்கி இருந்தார். ஆகவே சினிமால கூட இவர்கள் இளைஞர்கள் குறித்து அல்லது தனது நாட்டு சினிமா ரசிகர்கள் குறித்து கூட ஒரு கரிசனையற்று இருந்தவர்கள் தான் இன்று மக்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக தம்மை காட்டிக்கொண்டு அரசியல் செய்ய வந்திருக்கின்றார்கள். பரவாயில்லை, அது குறித்து அரசியலுக்கு எவரும் வரலாம். ஆனால் ஆரோக்கியமான அரசியலை செய்யுமாறு நாம் வேண்டிக் கொள்கிறோம்.